எப்படி பூ கட்டுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முல்லைப்பூ வந்து நம்மளுடைய காம்பு வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் வந்து நல்ல நீளமான காம்பாக இருக்கிறதாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து மேலே ரெண்டு கீழே ரெண்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட்டும்போது ஒரு ரெண்டு தடவை ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்ம ஒரு நாட் போட்டோம்னாலே நல்லா அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பூ வந்து வரவே வராது. இந்த ரெண்டு நுனியையும் நீங்கள் வந்து லைட்டாக அப்படி டைட் பண்ணிங்கனாலே போதும். இந்த பாருங்கள், பூ வந்து எப்படி நல்லா வந்து டை ஆயிடுச்சுன்னு. இப்போ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டாக இதே மாதிரியே எடுத்து இப்படி நம்ம கட்டி தொடுத்துட்டே வரணும். இப்படி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம இந்த மாதிரி நாட் போட்டுக்கணும். நாட் போட்டிங்கனாக்கா இது பாருங்கள், நெருக்கமாக நல்லா வருது பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப நெருக்கக்கூடாது, ஏன்னா வந்து இந்த காம்பு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் ரொம்ப நெருக்காமல் கொஞ்சம் லைட்டாக லூஸாக விட்டிங்கனாக்கா நல்லா அதுவே நல்லா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு பாருங்கள், நல்லா நெருக்கமாக வந்துடும். இந்த மாதிரி இன்னும் நெருக்கமாக நல்லா கட்டலாம் நம்ம. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பூவை கூட மேலே வச்சு கட்டலாம். அஞ்சு பூவாக வச்சு கட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இப்படி கட்டிக்கிட்டே வரலாம். இப்படி நாட் போட்டு நாட் போட்டு கட்டிட்டிங்கனாக்கா நல்லா ஈஸியாக நம்ம வந்து பூ ஃபுல்லாக தொடுத்துடலாம். இந்த நாட் போடுறதுல தான் இருக்குது. கரெக்டாக நீங்கள் போட்டு இப்படி இழுத்துட்டிங்கனாக்கா நல்லா அழகாக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த பூ வந்து எப்பயுமே நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு கட்டும்போது கொஞ்சம் நூல் விட்டுருங்க, ஏன்னா வந்து பிரிஞ்சிரும். அதனால் வந்து நூல் கட்டிட்டு நான் நூலை விட்டுட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வரும்போது ஃபுல்லாக நம்ம தொடுத்துட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம அந்த நூலை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் சீசரை வச்சு. நம்ம இஷ்டம் தாங்க, நம்ம எத்தனை பூ வேணால் மேலே வச்சு கட்டலாம். ரெண்டு ரெண்டு பூவாக தான் கட்டுவாங்க. ஆனால் நான் வந்து மூணு மூணாக கட்டினேன்னா நல்லா, அதாவது காம்பு வந்து ஸ்ட்ரென்த்தனாக இல்லாமல் இருந்ததுனாக்கா நமக்கு வந்து மூணு மூணு பூவாக வச்சு கட்டலாம். இதில் காம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது.
அதனால் நான் இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பூவாகவும் மூணு மூணு பூவாகவும் மாறி மாறி வச்சு கட்டியிருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் நல்லா தொடுத்து பூ கட்ட இப்படி பழகிக்கோங்க. இது மாதிரி நல்லா நல்லா வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ பேக் சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா நெருக்கமாக வருது. இந்த நல்லா ஃபுல்லாக நம்ம கட்டியாச்சு. இந்த பூவை வந்து இப்படி கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வந்து நூல் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கே நல்லா எப்படி நெருக்கமாக வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கட்டி சாமிக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். Thank you subscribers.